அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வரக்கூடிய புதன்கிழமை இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, ஒரு வருடத்தில் வரக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு தினம், முக்கியமான ஒரு அமாவாசை அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. ஆமாங்க, மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை தினத்துல நாம் அவசியம் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்களை நான் பிரித்து பிரித்து ஒவ்வொரு பதிவுகளாக உங்ககிட்ட கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ மற்ற நாட்களில் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களோ இல்லையோ, இப்போது வரக்கூடிய இன்னும் நாலஞ்சு நாட்களுக்கு நீங்கள் அவசியம் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா மகாலய அமாவாசை, அதற்கடுத்து வரக்கூடிய நவராத்திரி ஒன்பது நாட்கள் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கஷ்டம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது உப்பை மையமாக வைத்து சில முக்கியமான வழிபாடுகள் நம்ம அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். முக்கியமாக மூன்று வழிபாடுகள் நான் சொல்ல போகிறேன். மூன்றுமே வந்து கைமேல் பலன் தரக்கூடிய வழிபாடுகள். இந்த வழிபாடுகளை நம்ம எதற்காக செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வறுமை என்பது அறவே நீங்கி செல்வ செழிப்பை நமக்கு உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய வழிபாடுகள் தான் தான் இவை. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, பெண்களுக்கு அவங்களுடைய நகைகள் அடமானத்தில் இருக்குது. அந்த அடமான நகைகள் அவங்க கையில் வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், கடன் என்பது தீருவதற்காகவும், நல்ல ஒரு செல்வ செழிப்பான கையில் எப்பொழுதும் பணம் புழங்கணும் அப்படிங்கிறதுக்காக சில வழிபாடுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வாங்க, முதல் வழிபாடு என்ன, அது செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறதையும் நான் சேர்த்தே சொல்லிடுறேன். ஸோ நீங்கள் குழப்பம் இல்லாமல் எல்லாத்தையுமே பண்ணலாம். பொதுவாக இந்த அமாவாசையில் முதல் மரியாதை பித்ருக்களுக்கு, அதுலேயும் இந்த மகாலய அமாவாசையில் நீங்கள் முன்னோர் வழிபாடு இதை செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்கள் மாலை நேரத்தில் இந்த விஷயத்தெல்லாம் செய்யணுங்க. இப்போ எனக்கு வந்து நாங்கள் பெரிய படையெல்லாம் எதுவும் போடுறது கிடையாது. நீங்கள் முன்னோர் வழிபாடுன்னு எதை மீன் பண்ணுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஜஸ்ட்டு காகத்திற்கு ஒரு பிடி சாப்பாடு அன்னைக்கு வைங்க. அதுக்கப்புறமேல் வந்து அந்த ஜீவராசிகளுக்கு நாய், மாடு இதை மாதிரியானதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட அன்னைக்கு கொடுங்க, அதுவே வந்து போதுமானது. இப்போ வாங்க, முதல் வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாடுங்க. ஒரு சின்ன அகல்ல நீங்கள் கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அகல் தான் உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து கண்ணாடி சின்ன கிண்ணம் எடுத்துக்கணும். நீங்கள் எந்த கண்டெய்னர் எடுத்துக்கிறீங்களோ அது முழுவதும் கல்லுப்பை வந்து நிரப்பிடணும். இதை வந்து நீங்கள் புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நீங்கள் செய்யலாம். இதை கல்லுப்பை எடுத்துக்கிட்டு இதற்கு மேலே நீங்கள் வந்து மஞ்சள் முழுவதுமாக இந்த கல்லுப்பு மறையிற மாதிரி நீங்கள் மஞ்சள் வச்சு இதை வந்து கவர் பண்ணிடணுங்க. கல்லுப்பு உள்ளார இருக்கிறது வந்து தெரியக்கூடாது. இதை நான் ஏற்கனவே நம்முடைய சேனலில் நிறைய அமாவாசைகளுக்கு முன்பு நான் இதை ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதை நான் ஏன் இப்போவும் திரும்ப ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு இதனால் நல்ல பலன் வந்து கிடைச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய புதுசாக இருக்கிறவங்க நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறாங்க. ஸோ இதை வந்து ஃபுல்லாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டதுக்கப்புறம் இதற்கு மேலே ஏதாவது ஒரு நாணயம் வச்சிடுங்க. நாணயம் வச்சுட்டு இதற்கு மேலே ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய். இந்த வழிபாடை கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு ஒன்றரை வருஷ வருஷமாக நான் பண்ணிட்டு இருக்கிறேன். நல்ல எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது, நிறைய பேரும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து மாலை ஆறு மணிக்கு மேலே உங்களுடைய பீரோக்கு மேலே இதை நீங்கள் வைக்கணும். பட் ஆனால் பீரோக்கு மேலே இருக்கக்கூடிய இடம் வந்து சுத்தமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வையுங்க. ஏன்னா பீரோக்கு மேலே நிறைய குப்பை அசடுகள்லாம் சேர்ந்து இருந்துச்சுன்னா இந்த பொருள்கள் அங்கே வச்சாலும் அது வேலை செய்யாது. அதனால பீரோக்கு மேலே நல்லா நீங்கள் க்ளீன் பண்ணிட்டு ஒரு துணியை போட்டு தொடச்சிடுங்க. தொடச்சிட்டு இதை வைங்க. இன்கேஸ் எங்களுக்கு வால் அட்டாச்சு வார்ட்ரோப் தாங்க இருக்குது அப்படின்னா நீங்கள் அதில் இருக்கக்கூடிய மேல் ஷெல்ஃபில் பீரோக்குள்ளார சுத்தமாக தான் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் இதை வந்து வைக்கலாம். இப்போ ரெண்டு பீரோ இருக்குதுன்னா ரெண்டு பீரோலையும் இதை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த அமாவாசை செய்யறீங்க அப்படின்னா அடுத்த அமாவாசை என்று இந்த காசை மட்டும் எடுத்துட்டு நீங்க பணம் வைக்கிறோட பெட்டிலேயோ அல்லது சேர்த்து வைப்பீங்கல்ல, நிறைய இடம் வந்து நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கு நம்ம சொல்லியிருக்கிறோம் நம்ம சேனல்ல. மஞ்சள் பை இருக்கு, அதுக்கப்புறம் கிச்சன்ல இருக்கக்கூடிய உண்டியல் தென்மேற்கு பகுதியில உண்டியலை வச்சு சேர்க்க சொல்லியிருக்கிறேன். அல்லது குளிகை நேரத்துல நீங்க எங்க சேர்த்துக்கிட்டு வந்தாலும் சில்லற நாணயங்களை இந்த நாணயத்தை அதுல போட்டுடுங்க. அடுத்த அமாவாசைக்கு மறுபடியும் இதை மாதிரி புதுசா செஞ்சு நீங்க வைங்க. அப்படி நீங்க செய்யும் பொழுது நல்ல தங்கம் சேருவதற்கு நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அடமானத்துல இருக்கக்கூடிய தங்கம் வந்து சேரும். இல்லை உங்களுக்கு வர வேண்டிய தங்கம் ஏதாவது இருக்கு, நகை ஏதாவது இருக்குதுன்னா அதுவும் வந்து உங்ககிட்ட சேரும். அதனால தவறாம இந்த எளிய வழிபாடை புதன்கிழமை அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு மேல நீங்க வந்து எப்ப வேணாலும் இதை செய்யலாங்க. இரண்டாவதாக நம்ம பார்க்கக்கூடிய இந்த உப்பு மூட்டை வழிபாடு மிக அளவுல பெரிய வெற்றியை பெற்ற ஒரு வழிபாடு. நம்ம சேனல்ல எப்படி வந்து வெற்றிலை தீபம் வந்து நல்ல பலன் கொடுக்குதோ அதே மாதிரியே இந்த அமாவாசை உப்பு மூட்டை வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப டாப்பான ரிசல்ட் நிறைய பேருக்கு கொடுத்துட்டு இருக்குதுங்க. இது எல்லாருக்குமே ஏற்கனவே நம்ம சேனலை ஃபாலோ பண்றவங்களுக்கு தெரியும். ஒரு மஞ்சள் நிற துணி, ஒரு கைப்பிடி உப்பு, வசம்பு. உங்ககிட்ட வெள்ளி தங்கம் இருந்துச்சுன்னா அந்த வெள்ளி தங்கத்தை இதை மாதிரி ஒரு பாக்ஸில் வச்சு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் வச்சு இந்த உப்பு மூட்டையோட கட்டிடுங்க. இப்படி வச்சிடுங்க. அப்படி இல்லை என்கிட்ட தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லைன்னா ஒரு பிரியாணி இலையில நீங்கள் வந்து தங்கம் வெள்ளி சேர வேண்டும் அப்படிங்கிறத எழுதி நீங்கள் இதில் வச்சிடலாம். அது நம்மளோட விருப்பம். வைப்பதும் வை வைக்காததும் நம்மளோட விருப்பம். ஆனால் முக்கியமாக உப்பு வசம்பு இருக்கணும். அது கூட வந்து ரூபாய் நோட்டோ அல்லது சில்லற காசோ இருக்கணும். இந்த சில்லற காசை வந்து நம்ம அப்படியே நீங்கள் இந்த உப்புல வச்சிடாதீங்க. இதை வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு நீங்கள் வந்து வைக்கணும். இதை வந்து எத்தனை மணிக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து உங்கள் பூஜை அறையில் வச்சு தீப தூப ஆரத்திலாம் காட்டி உங்களுடைய நிலைவாசலுக்கு வெளியில் எல்லாருக்கும் கண் படுற மாதிரி நீங்கள் கட்டிடுங்க. நீங்கள் ஜிப்லாக் கவரில் வைக்காத நம்ம காசை அப்படியே உப்புல வைக்கும் பொழுது எனக்கு பல சமயங்களில் இதை மாதிரி ஆயிடுச்சு. இதை மாதிரி ஆனதால் இப்போ நான் அப்படியே வைக்கிறது இல்லை, அப்படியே அரிச்சிடும், காசே அதோட தரமே வந்து மாறிடும். இப்படி நம்ம வச்சோம்னா அது வேலையே செய்யாது. ஸோ இதை வந்து நீங்கள் செய்யவே செய்யாதீங்க. எப்பொழுதுமே உலோகத்தை உப்பு கூட டைரெக்டாக வைக்கவே வைக்காதீங்க. ஸோ இதை மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள், நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். யாருமே தவற விடாதீங்க. ஏற்கனவே நான் கட்டியிருக்கிறேன் அப்படிங்கிறவங்க உப்பை மட்டும் நம்ம மாற்றிடணும். இந்த துணியை வந்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த பொருளெல்லாம் அப்படியே வச்சு நம்ம திரும்ப கட்டணும். இது வந்து எதற்காக செய்கிறோம் அப்படின்னா, அடமானம் இருக்க அடமானத்தில் இருக்கக்கூடிய நகை வந்து சேருவதற்கும், கடன் தீர்வதற்கும், உங்ககிட்ட ஒருத்தவங்க பணம் வாங்கிட்டு போயிட்டாங்க, அந்த பணம் உங்கள் கையில் திரும்ப வருவதற்கும் நம்ம இந்த உப்பு மூட்டை வழிபாடை நம்ம அவசியம் செய்யணுங்க.
மூன்றாவது முக்கியமான உப்பு பரிகாரம், இதுவும் நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருடங்களுக்கு மேலாக நம்மளுடைய சேனலில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அமாவாசை அன்று இரவு இதை செய்ய வேண்டிய நேரம் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்பு உங்கள் வீட்டு ஹாலில், அதுக்கப்புறமேல் வந்து பெட்ரூமில், பாத்ரூமில், கிச்சனில், நிலைவாசலில் ஐந்து இடங்கள். உங்கள் பெட்ரூம் வந்து ரெண்டு இருந்துச்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த உப்பை வந்து வச்சுக்கணுங்க. இது வந்து எதற்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, அந்த இடத்தை எல்லாம் சுத்தம் செய்வதற்கு நம்ம இந்த வழிபாடு நம்ம செய்கிறோம். மறுநாள் காலையில் நீங்கள் தூங்கி எழுந்திரிச்சதும் இந்த உப்பை எல்லாத்தையும் நீங்கள் வந்து சிக் கிச்சன் சிங்கில் வந்து நீங்கள் கழுவி ஊற்றிடலாம். இதை மாதிரியே நீங்கள் ஒவ்வொரு அமாவாசையும் செஞ்சுட்டு வாங்க. யாரெல்லாம் நான் இதை செய்கிறேங்க, எனக்கு நல்ல மாற்றம் தெரியுது அப்படிங்கிறவங்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இதை பார்க்குறவங்களுக்கு அது வந்து ஒரு நம்பிக்கையை அளிக்கும். அதனால தான் நீங்கள் உங்களுடைய தாட்ஸ் என்னவாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மூன்று வழிபாடுகளுமே ரொம்ப முக்கியமானவை. இதை வந்து தொடர்ந்து செய்யுங்க. இதற்கு வந்து செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது ரூபாய்க்கு மேலே கூட ஆகாது. அதனால் தயவு செஞ்சு எல்லாருமே இதை செய்யுங்க, நல்ல பலன் அடைங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.